Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வசிய விளக்கம். வசியம் என்பது ஒருவர் தான் விரும்பும் ஒரு உயிரினம், தேவதை, பூதம், உலோகம் என பல நிலைகளில் காணப்படும் காரணிகளை தனது சிந்தனையுடன் தனது கட்டுப்பாட்டுடன் அடங்கி நடந்து இணைந்து தனது ஆசைகளை நிறைவேற்றுதல், வசீகரப்படுத்தும் அல்லது ஈர்த்தல் என பொருள்படுகின்றது. பிற நாடுகளில் இம்முறையை ஹிப்னாட்டிசம், மெஸ்மரிசம் என பல பெயர்களில் வழங்குகின்றனர். வசியத்தின் வரலாறு. வசியம் என்பது மாந்திரீகத்தின் எட்டு நிலைகளில் ஒன்றாகும். மாந்திரீகம் என்பது பல தமிழகத்தில் புழக்கத்தில் இருந்த கலை. பெரும்பாலும் இது தற்காப்பு கலையாகவோ அறியப்பட்டிருந்தது. மருத்துவத்திலும் மாந்திரீகத்தின் பயன்பாடுகள் இருந்தன. காலப்போக்கில் மனிதனின் பேராசை இந்த கலையின் திறத்தையும் குணத்தையும் நிழலாக காரியங்களின் பக்கம் மாற்றி வைத்தது. சித்தர் பெருமக்களின் பாடல்களின் ஊடே இந்த கலையை பற்றி உயர்வாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த கலையினை அறிந்து தெளிந்து தேர்ந்தவர்கள் ஒருபோதும் தங்களை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்களால் அத்தகைய சிறப்புடையவர்களை எளிதில் இனம் காண இயலாது. அவசியம் இருந்தால் மட்டுமே இக்கலையை கை கொள்ள வேண்டும். சித்தர்கள் மாந்திரீகத்தில் எட்டு நிலைகளை வகுத்து கூறியிருக்கின்றனர். இவற்றை மாந்திரீக அட்டமாசித்து அல்லது அட்டகன்மம் என்கின்றனர். இவற்றுள் வசியம் என்பது ஒரு மனிதனை அல்லது மனிதர்களை தன் வயப்படுத்தி தனது இச்சைகளுக்கு ஏற்ப அவரை அல்லது அவர்களை ஆட்டுவிப்பதேயாகும். இந்த வசியக்கலையை பயன்படுத்தி எந்த வகையில் தீர்வுகளை அளிக்க முடியும் என்பதை அகத்தியர் தனது அகத்தியர் ஆயிரத்தி இருநூறு என்னும் நூலில் விளக்கியிருக்கிறார். வசியமாய் காரியத்தகடு வாங்கி வளமாக நயமசிவ என்று மாறி உண்மையுள்ள மாந்தருக்கு கட்டினாக்கால் பசிதாக மானதுபோல் உன்னை கண்டோர்கள் பணிவார்கள் வசியமாதாய் பண்பாய் மைந்தர் நசி முள்ள மிருக தாவர சங்கங்கள் நேர்மையுடன் வசியமாய் வணங்குபவரே என்ற பாடலில் காரியத்தகடு ஒன்றை எடுத்து அதில் நயம வசி என்று எழுதி கொள்ள வேண்டும். பின்னர் அந்த காரிய தகட்டை கைகளில் ஏந்தியபடி கிழக்கு முகமாக அமர்ந்து வசிய மூல மந்திரத்தினை ஆயிரத்தெட்டு தடவைகள் தொடர்ச்சியாக ஜெபிக்க வேண்டும். ஜெபித்து முடித்ததும் தீர்வும் தேவையும் உள்ளவர்கள் உடலில் இந்த யந்திரத்தை கட்டிவிட வேண்டும். அதன்பின் அவர்களும் பண்பும் பணிவும் நிறைந்தவர்களாக நடந்து கொள்வார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். திருமூலர் வசிய மந்திரத்தை கொள்ளவே யின்னமொரு மகிமை கூர்வேன் கொற்றவனே தென் பொதிகைக் கரசவனே தென்னமிர்த மானதொரு புண்ணிய வானே தேற்றமுடன் வசுராஜம் மெய்ச்சு பாலா வல்லையுயர் தெள்ளுதமிழ் வன்மையுடன் கொண்டனையு மதி வல்லோய்கேள் மெல்லவே வசியமென்ற பீசமப்பா மேன்மையுடன் கூறுவதற்கு வசியங்களே. திருமூலர் வழிவகுத்து கொடுத்த வசியம் பின்பு வளர்ச்சி நிலைகளை எட்டியதாக தெரிகின்றது. வசியம் தோன்ற காரணங்கள். பண்டைய காலத்தில் பிறரை பிற பொருட்களை தனது கட்டுப்பாட்டிற்குள் தனது இணக்கத்திற்குள் கொண்டு வர பல பரிசோதனைக்கு பின் இந்த வசிய முறையை உருவாக்கி இருக்கின்றனர். வசியத்திற்கான சாதனங்கள். கடுமையான யோகங்கள் தியானங்கள் செய்யும் போது மனிதர்கள் மற்றும் விலங்கினங்களால் இடையூறு ஏதும் ஏற்படாமல் இருக்க ஒரு வகையான வசிய திலகத்தை சித்தர் பெருமக்கள் பண்பாட்டில் வைத்திருந்தனர். அதிலும் குறிப்பாக சிவயோகம் செய்திடும்போது இத்தகைய திலகத்தை அணிந்து கொண்டனர் என்கின்ற தகவல் ராமதேவர் அருளிய ராமதேவ சிவயோகம் என்னும் நூலில் விவரிக்கப்பட்டிருக்கிறது. ஆமப்பா சிவயோகத் திருக்கும்போது அருளான திலாதவகை யொன்றுகேளு நாமப்பா சொல்லுகிறோர் மண்டத்தோட நலமான மரமஞ்சள் கஸ்தூரி மஞ்சள் தாமப்பா சாதிக்காய் சாதிபத்திரி தாழம்பூ தாளு தாளுடனே சந்தனமும் பூவுங் காமப்பால் கலமமுதுங் கஸ்தூரி கோவுங் களங்கமற்ற புளுகுடனே கற்பூரங் கூடடே என்ற பாடலில் இரு இக்கருத்து இடம்பெற்றுள்ளது. கோவிலில் இறைவனை தரிசித்த பிறகு பெரியவர்கள் ஆன்றோர்களை சந்தித்து விடை பெறும்போது அவர்கள் விபூதி வழங்கி ஆசீர்வதித்து காலம் காலமாய் நடைமுறையில் இருக்கும் ஒரு வழக்கம். கால ஓட்டத்தில் பெரியவர்களிடம் விபூதி வாங்கும் பழக்கம் அருகிவிட்டாலும் கோவில் இந்த மரபு இன்றும் வழக்கில் இருக்கிறது. இந்த விபூதியானது அதனை அணிந்து கொள்கிறவர்களை தீவினைகளிலிருந்து காப்பாற்றும் கவசமாய் இருப்பதுடன் செல்வத்தையும் தருகிறது. இது பொது விதியாக இருந்தாலும் சிலர் தங்கள் தேவைகளை லட்சியங்களை நிறைவேற்றிடும் பொருட்டு வசிய விபூதியை உருவாக்கி பயன்படுத்தி இருக்கின்றனர். இத்தகைய வசிய திருநீற்றை தயாரிக்கும் பல்வேறு முறைகளை சித்தர்களின் நூல்களிலும் மலையாள மாந்திரிக நூல்களிலும் காண முடிகிறது. அகத்தியரின் அகத்தியர் பரிபூரணம் என்ற நூலில் விபூதி போன்ற வசியத்திற்கு பின்வரும் சாதனங்களும் தேவைப்படுகின்றன என்று கூறப்பட்டுள்ளது. விபூதி, வளையம், மை அதாவது உருமாற்றமை தூரத்து செய்து அறியும் மை, கல், தகடு அல்லது நூல், ரசமணி போன்றவையாகும்.
வசிய சக்கரம். இந்த சக்கரத்தை வெள்ளி அல்லது செப்புத்தகட்டில் எழுதி நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜை செய்து நாற்பத்தி ஒன்பதாவது நாள் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து பூஜை செய்து அந்த சக்கர தகட்டை சுருட்டி குலிசமாக அணிந்தால் சகல காரியங்களும் வசியமாகும் என்று கூறியுள்ளார். இவர் கூறிய வசிய தந்திரமானது அகத்தியரின் கருத்திலிருந்து வேறுபட்டுள்ளது. அதே அதே போன்று ரிஷிகேசன் எழுதிய நூலில் பகைவர்கள் வசியமாக பீமாதேவி யந்திரத்தை கொடுத்துள்ளார். அந்த வசிய மந்திரத்தை ஆயிரத்தெட்டு தடவை உச்சரிக்குமாறு கூறியுள்ளார். ரிஷிகேசன் என்னுடைய நூலில் மை, வளையம் போன்ற சாதனங்களை பயன்படுத்தாமல் மந்திர சொற்களை மட்டும் பயன்படுத்தி நவக்கிரக வசியம், இரத்த காட்டேரி வசியம், ஜக்கம்மா வசியம் போன்ற வசியங்களை பற்றி கூறியுள்ளார். இம்முறைகளில் கணவனை பிரிந்து வாழும் பெண்கள் கணவனுடன் ஒன்று சேர, மாமியார் தொல்லையிலிருந்து மருமகள் விடுதலை பெற ஜெய் ஜக்கம்மா வசி வசி ரிஷிகேசன் சகல காரிய மாந்திரீக வசிய சக்கரம் என்ற வாசகத்தை வசிய சக்கரத்தில் எழுதி பூஜை செய்து ஜக்கம்மாவின் மூல மந்திரத்தை தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முறை தொடர்ந்து தொண்ணூற்றி ஒரு நாட்கள் ஜெபிக்க கணவன் வசியப்படுவார். ரிஷிகேசன் சகல காரிய மாந்திரிக வசிய சக்கரம் என்று கூறுகின்றனர். இவ்வாறு பல்வேறு வகையான வசிய முறைகள் மூலம், அதாவது வசிய மை, வசிய சக்கரம், வசிய வளையல், வசிய உணவு, வசிய மந்திரம் என பல்வேறு வசிய முறைகள் தோன்றினாலும் அகத்திய முனிவரின் வசிய மந்திரம் மிகவும் தலைச்சிறந்த விளங்குகின்றது என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. வசிய சக்கரத்தின் அமைப்பு. வசிய சக்கரத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை ஆறு வரை நேரே கீறி, ஆறு வரை குறுக்கே கீறி, அதற்குள்ளே இருபத்தைந்து அறையுமா அறையுமாகும். முதலறைதான் சதாசிவத்தின் வீடாகும். சதாசிவத்தின் வீடான வட்டம் போடு வட்டத்தினுள்ளே விந்தை கட்டு அதற்குள்ளே யகாரத்தை அழுத்திப்போடு அதற்கடுத்த இரண்டாம் வீடு பிரம்மாவின் வீடாகும். பிரம்மாவின் வீடுதான் நாற்கோணமப்பா நாற்கோணத்தில் நலமாக என்ற பாடலில் கூறியபடி காரிய தகட்டில் வரைந்தால் மன்னர் முதல் மாந்தர் வரை தேவதையும் மாநிலத்தில் வசியமாகும் என்று அகத்தியர் கூறுகின்றனர். மாந்திரீக காவியத்தில் அகத்தியர் கூறியுள்ளதை நன்றாக கற்று அதன்பின் பஞ்சகாவிய நிகண்டில் கூறியுள்ள வசிய மைகளை பயிற்சி செய்யும் போதுதான் பஞ்சகாவியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள செய்தியை அறிந்து கண்டுபிடிக்க முடியும். வசியமை.
வசியமை தயாரிப்பதை பற்றி கூறும் அறுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து முதல் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு வரையிலான பாடல்களின் தலைப்பு வசியமை என கூறப்பட்டுள்ளது. ஆனால் பாடலில் கூர்ந்து கவனித்தால் கன்னியரை, தைலரை மற்றும் கோதையரை, அதாவது பெண்களை வசியம் செய்யும் முறைகள் பற்றி குறிப்பிடுவதால் தலைப்பிற்கு பாடலின் கருத்துக்கும் இடையே வேறுபாடு உள்ளது. கத்தித்தை கன்னி மேலாசை வைத்திருக்காகில் கடுகளவு மத்தித்த கருமையைக் கொண்டு சத்தித்து நெற்றிதனின் திலகமது தீட்டி தையலரை வாவென்று பேர்குற்றியதலையே என்ற பாடலில் வசியமை பற்றி கூறியுள்ளார் அகத்தியர். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.